ஜோதிட செய்திகள் அன்பர்களுக்கு வணக்கம். என் தாய் தந்தை என் குருநாதர் திருப்பூர் ஜி கே ஐயா அவர்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த பதிவிடுகிறேன். இன்றைய பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா, ஒருவருக்கு கணவனோ அல்லது மனைவி அல்லது தொழில் செய்பவர்களாக இருந்தால் அவர்களுக்கு வரக்கூடிய பங்குதாரர்கள் என்ன ராசி, நட்சத்திரம் அல்லது லக்னங்கள் இருப்பாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த விதி பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பொருந்தி வரும். இது பார்த்தீங்க அப்படின்னா யாரோ ஒருவருக்கு கட்டாயம் பொருந்தி வரும், இல்லைன்னா இருவருக்குமே பொருந்தி வரும் சிலருக்கு. முதல் லக்னம் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா மேச லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்கிறாரு அப்படின்னீங்கன்னா மேசம், ரிஷபம், துலாம், விருச்சிகம் இந்த நாலு ராசிகளுடைய லக்னக்காரர்களோ அல்லது ராசிக்காரர்களோ வந்து பார்த்தீங்கன்னா இது அமைவாங்க. அல்லது செவ்வாயினோட நட்சத்திரத்திலேயோ அல்லது சுக்கிரனோட நட்சத்திரத்திலேயோ ஒருவர் பிறந்திருப்பாங்க. அவிய இந்த மூணு விதியில் ஏதோ ஒன்று கண்டிப்பாக பொருந்தி வரும். இது அனைவருமே எளிமையாக பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.